அனைவருக்கும் வணக்கம். அருள் தருவாய் ஆறுமுகா என்ற இந்த பாடலை இயற்றி பாடுபவர் மாருதி சுப்பாராவ். அனைவருக்கும் முருகனின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டுகிறேன்.
அருள் தருவாய் ஆறுமுகா, அருள் தருவாய் ஆறுமுகா. இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட, இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட அருள் தருவாய் ஆறுமுகா. துணை என்றும் நீ எனவே துதி பாடி பதம் பணிந்தோம், துணை என்றும் நீ எனவே துதி பாடி பதம் பணிந்தோம். துயரெல்லாம் நீ அகற்றி வீடு செல்வம் தந்தருள்வாய், துயரெல்லாம் நீ அகற்றி வீடு செல்வம் தந்தருள்வாய். அருள் தருவாய் ஆறுமுகா. இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட அருள் தருவாய் ஆறுமுகா. ஆறு தாமரை மலர்களிலே அழகாய் அமர்ந்தவனே, ஆறு தாமரை மலர்களிலே அழகாய் அமர்ந்தவனே. சுட்ட பழம் எதுவென்று ஔவைக்கு சொன்னவனே, சுட்ட பழம் எதுவென்று ஔவைக்கு சொன்னவனே. பார்வதி பரமனையே அன்புடன் சினந்தவனே, பார்வதி பரமனையே அன்புடன் சினந்தவனே. பழம் வேண்டி பழனியிலே ஆண்டியாய் நின்றவனே, பழம் வேண்டி பழனியிலே ஆண்டியாய் நின்றவனே. அருள் தருவாய் ஆறுமுகா. இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட அருள் தருவாய் ஆறுமுகா. தணிகை மலையினிலே வள்ளியை மணந்தவனே, தணிகை மலையினிலே வள்ளியை மணந்தவனே. அலையாடும் செந்தூரில் கோவில் நீயும் கொண்டவனே, அலையாடும் செந்தூரில் கோவில் நீயும் கொண்டவனே. இந்திரன் மகளை நீயும் காதலில் வென்றவனே, இந்திரன் மகளை நீயும் காதலில் வென்றவனே. பார்க்கடல் கண்ணனுக்கு மருமகன் ஆனவனே, பார்க்கடல் கண்ணனுக்கு மருமகன் ஆனவனே. அருள் தருவாய் ஆறுமுகா. இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட அருள் தருவாய் ஆறுமுகா.
சூரனை வதைத்திடவே அவதாரம் எடுத்தவனே, சூரனை வதைத்திடவே அவதாரம் எடுத்தவனே, சேவல் கொடி கொண்டு தமிழை ஆட்சியும் செய்பவனே, சேவல் கொடி கொண்டு தமிழை ஆட்சியும் செய்பவனே, வள்ளி தெய்வானையுடன் குன்றத்தில் காட்சி தருபவனே, வள்ளி தெய்வானையுடன் குன்றத்தில் காட்சியும் தருபவனே, அபயம் என்றோர்க்கு அருளை அள்ளி அள்ளி தருபவனே, அபயம் என்றோர்க்கு அருளை அள்ளி அள்ளி தருபவனே, அருள் தருவாய் ஆறுமுகா. இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட, இருளெனும் இடர் நீக்கிட இன்பமெனும் தாகம் போக்கிட அருள் தருவாய் ஆறுமுகா.
Please like, subscribe and share the video. Please also comment it. Thank you. நன்றி, வணக்கம்.